Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு புதிர்கட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகளை நான் சொல்லிடுவேன். நீங்கள் வந்து புதிர்கட்டங்கள் வந்து உங்களுக்கு திரையில் கொடுக்கப்பட்டிருக்கு, நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கக்கூடியது தான். முதல் குறிப்பெழுத்தும் அதில் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, ஞா அப்படிங்கிற எழுத்து தான். நான் சொல்லக்கூடிய குறிப்பை வச்சு திரையில் நீங்கள் பார்க்கக்கூடிய புதிர்கட்டங்களை வச்சு அதற்கான விடைகளை நீங்கள் எங்கே எழுதி அனுப்பலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவுக்கு கீழேயே ஒரு பாக்ஸ் இருக்கும், கமெண்ட் பாக்ஸ் அப்படிங்கிறது. அந்த கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. அதற்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel up and down Tamil அப்படிங்கிற சேனல் இந்த வீடியோக்குள்ளே இருக்கும். அந்த நேம், அந்த பக்கத்தில் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும். அதையும் கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் வரும். அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு, இந்த வீடியோக்கு பர்டிகுலராக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்பு இது வந்து மொத்தம் 6 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் குறிப்பெழுத்து நீங்கள் திரையில பார்க்கக்கூடிய ஞா அப்படிங்கிற எழுத்து தான் அது. மேலும் ஒரு குறிப்பு சொல்கிறேன். இது வந்து மொத்தம் 6 எழுத்துக்களை கொண்ட சொல்லுன்னு சொல்லிட்டேன். இறுதி 4 எழுத்துக்களை சொல்கிறேன். சுந்தரி அப்படிங்கிற இறுதி 4 எழுத்துக்களில் முடியக்கூடிய ஒரு பெயர். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.